Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றினை விடுத்திருக்கிறார். திமுக ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக போவது உறுதி என்று அவர் அதில் தெரிவித்திருக்கிறார்.
தளபதியின் சம்பவம் ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். புலி ஏன் இவ்வளோ நாள் பதுங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா பாயறதுக்காக தான் பதுங்குச்சு அப்படின்றது இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது ஒத்த அறிக்கை, ஒரே ஒரு அறிக்கை தான், ஒட்டு மொத்த அரசியல்வாதிகளும் அப்படியே நடுங்கி போய் கிடக்குறாங்க. என்னடா இந்த கரூரை வச்சு விஜய் எப்படியா அப்படியே முடிச்சு விட்டுறலான்னு பார்த்தா திரும்பவும் அந்த மக்களை சந்திச்சு நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிடுறாப்புலையே, அப்போ மறுபடியும் ஒரு அரசியல் கட்சின்ற பேர் நமக்கெல்லாம் வந்து டார்ச்சர் பண்ணுவாரோ அப்படின்ற மாதிரி ஒட்டு மொத்த பேரும் கதறிட்டு இருப்பாங்க. அந்த கதறலோட வெளிப்பாடு தான் இது.
பண்ணையார் கூட பஞ்சாயத்துக்கு வருவார், பனையூர் பஞ்சாயத்து என் வீட்டுல தான், ஆலமரத்துக்கே வரமாட்டேன். இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பார்க்கிறாருங்கிறது அதுல போய் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அவருடைய நிலைப்பாடு அது.
பயப்படுறியா குமார்?
இது வரைக்கும் கரூர் கரூர்னு கரூரை வச்சு ஓடிட்டு இருந்த பயல்கள் எல்லாருக்கும் இனிமேல் கரூரை பற்றி பேசவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சார் தளபதி. ஏன்னா தளபதியை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் பிரச்சனையை முற்றிலுமாக முடியணும் அப்படின்னாக்கா நான் போய் அந்த மக்களை சந்திச்சு பார்த்தா மட்டும்தான் இது எல்லாமே முடியும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்புறமா தான் அடுத்த அரசியல் நகர்வுகள்லாம் நடக்கும். என் கட்சி, என் தமிழக வெற்றி கழகம் சார்ந்து எந்த ஒரு அரசியல் நிகழ்வுகளாலும் அதுக்கப்புறம் தான் நடக்கும்ன்றதை ரொம்ப தெளிவாக இருந்தாப்புல. அதே மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று அந்த மக்களை சந்திச்சாப்புல, சந்திச்ச உடனே நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டாப்புல விவசாயிகளுக்காக.
தவெக தலைவர் விஜய் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில தொடர் மழையால் நெல்மணிகள் வீணாகி திமுக ஆட்சிக்கு எதிரான தொடர் எதிர்ப்பு, ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி என்று.
அதாவது நம்ம ஜஸ்ட் லைக் that தளபதி வந்து விவசாயிகளுக்காக ஒரு அறிக்கை வெளியிட்டார். நேம் சேக்குக்காக போயிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்களே நிறைய பேர் இப்போ போயிட்டு அந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் பண்ணுற தளபதிலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா விவசாயிகள் குறித்த பிரச்சனைகளை அவர் ஆல்ரெடி வந்து திருவாரூரில் பேசும்போதே சொன்னார், ஒரு மூட்டைக்கு 40 ரூபாலாம் கமிஷன் வாங்குறாங்க அப்படின்ட்டுலாம். ஸோ அதை வந்து உள்வாங்கி தான் இந்த அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்காப்புல. அதுவும் ஒரு வாரமாக இந்த பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, இந்த விவசாயிகள் படக்கூடிய கஷ்டம் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த ஆளும் அரசு வந்து சும்மா லைட்டாக முளைச்சிருச்சு அப்படின்னு சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் நம்ம.
இப்போ முளைக்க இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
ஆனால் இது சாதாரணமாக அப்படி விட்டுட்டு கடந்து போகிற விஷயம் கிடையாது. இது வந்து 6 மாதம் ஒருத்தங்களோட வலி, அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த நெல் கொள்முதல் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பின்னாடி பல கஷ்டங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் அந்த நெல் கொள்முதல் அப்படிங்கிறதே பண்ணுறோம். ஆனால் இந்த அரசாங்கத்தோட அலட்சியம் அப்படின்றத தளபதி உள்வாங்கி தான் இன்னைக்கு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காப்புல.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிக்கை ஒன்றினை விடுத்திருக்கிறார். திமுக ஆட்சியாளர்கள் வீட்டுக்கு போக போவது உறுதி என்று அவர் அதில் தெரிவித்திருக்கிறார்.
நீங்கள் ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஊரில் அவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் இருக்குதோ அப்போ தான் அது வளர்ச்சி அடையும். இப்போ நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து பக்கத்து நாட்டிலேயோ இல்லை பக்கத்து ஊர்லேயோ கையேந்தினீங்க அப்படின்னாக்கா அவன் வைக்கிறதா ரேட்டு, அவன் சொல்கிறதான் டிமாண்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். புரியுதுங்களா? இப்போ நம்ம கிட்ட ஒரு உற்பத்தி இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் லெதர் ஃபேக்டரி கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் நாம இங்கேருந்து லெதர் தயாரித்து கொடுத்தோம்னா அந்த மேனுஃபேக்சரர் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் ஏஜென்ட், அடுத்த லெவல் ஏஜென்ட் நம்ம வைக்கிறது தான் விலையாக இருக்கும். ஆனால் இங்கே நம்ம வேற இடத்துல போய் கடன் வாங்கணும், வேற இடத்துல போய் நம்ம கையேந்தி நின்னோம் அப்படின்னாக்கா அப்போ இது எப்படி தமிழ்நாடு வளர்ச்சி நாடாக இருக்கும்? இப்போ அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் இந்த ஆளும் திமுக அரசு பண்ணிட்டு வருது.
உதயநிதி ஸ்டாலின் நேற்று இங்க வந்து ஆய்வு செய்யறேன்னு நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆய்வு செய்ய வரவே இல்லை. அவர் அங்க பிள்ளையார்பட்டியில நின்று எடப்பாடியார் சொன்னது பொய், எல்லாம் கிளியரா இருக்கு, எந்த இதுவும் இல்ல, பர்ச்சேஸ் எல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இங்க எங்களுடைய நிலைமையை பாருங்க. அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்தோம். ஆனா எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டார்.
இப்போ விவசாயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்களோட ரொம்ப அத்தியாவசியம், எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயம். நம்ம வந்து கம்பல்சரி அந்த விவசாயம் வளர்ந்தா மட்டும்தான் அந்த நாடு வளர்ச்சி நாடாக மாறும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க எல்லாரும். வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம்ன்றது இருக்குமா இருக்காது தெரியாது. பக்கத்து ஊர்லேருந்து பக்கத்து ஸ்டேட்லேருந்து தான் நம்ம வந்து அதெல்லாம் கடன் வாங்குவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விவசாயிகள் ரெடியாக இருக்காங்க, நாங்கள் விவசாயம் பண்ணுறோன்ட்டு. ஆனால் அதுக்கு அரசாங்கம் ஒத்துழைச்சாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக தமிழ்நாட்டை இன்னும் வளர்ச்சி நாடாக மாற்ற முடியும். ஆனால் இவங்க எப்போ இந்த ஃபோட்டோ எடுக்கிறத நிறுத்துறாங்களோ அப்போ தான் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்றது தான் இங்கே நிதர்சனமான ஒரு உண்மை. சும்மா கிடையாதுங்க. உண்மையிலேயே நம்ம வந்து விவசாயம் பண்ணால் விவசாயி கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட முடியாது. நீங்கள் அந்த உரம் போடுறாங்க இல்லையா, அதுக்கு போய் பேங்க் லோன் வாங்கணும். அந்த பேங்க் லோன் வாங்கிட்டு ஒரு நிலத்தை 6 மாதத்துக்கு குத்தகைக்கு எடுப்பாங்க. 6 மாதம்னா 6 மாதம் கொடுக்க மாட்டான், ஒரு வருஷம் 2 வருஷம் தான் கொடுப்பான். ஸோ அதுக்கு குத்தகைக்கு எடுக்கணும். குத்தகைக்கு எடுத்ததுக்கப்புறம் அந்த உரத்தை போட்டு அதை வந்து மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணால் மட்டும் தான் மெயின்டைன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பூச்சி அடிக்காமல் இருக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து அதை அந்த 6 மாதத்துக்கு அதை அப்படியே கண்ணு கருத்துமாக பார்த்தா மட்டும்தான் அந்த நம்ம என்ன போடுறோமோ அது வந்து விளைஞ்சு நிற்கும். ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விவசாயி நெல் கொள்முதல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதை பாதுகாக்க முடியாமல் அதில் வந்து பயிர் முளைச்சா அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அவனுக்கு, யோசிச்சு பாருங்க.
அறுத்து அறுவடை செஞ்சு கொண்டாந்து 18 நாளா போட்டிருக்கோம். பர்ச்சேஸே தினம் ஒரு 300 600 ரூபாய்க்கு மேல எடுக்கவே இல்லை. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு விவசாயி. எங்களுடைய வாழ்வாதாரமே கிடக்கு பாருங்க. எடப்பாடியார் வந்த அன்னைக்கு முத நாள் ஐயா 6000 மூட்டை உள்ள எடை போட்டு இருந்துச்சு. அந்த அதை இல்லாம விவசாயியோட நெல்லு 7000 மூட்டை இருந்துச்சு. அதுக்கு அப்புறம் இப்ப இன்ன நேத்த நிலவரம் 3000 மூட்டை எடை போட்ட நெல் இருக்கு. இங்க எங்களுடைய நிலைமையை பாருங்க. அவரை நம்பி ஓட்டு போட்டு நாங்க தேர்ந்தெடுத்தோம். எங்களுக்கு விவசாயிக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டார்.
இப்போ அந்த முளைச்ச நெல்லெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, வேஸ்ட், அவ்வளோ தூக்கி தான் போடணும். இப்போ அவன் 6 மாதம் உழைப்பு வேஸ்ட்டா, அவன் கடன் வாங்கினானா இப்போ அந்த கடனை அவன் கட்டணுமா? எல்லாமே இப்போ வேஸ்ட்டாக போச்சா? அவன் உழைப்புலேருந்து எல்லாமே வேஸ்ட்டாக போச்சா? இப்போ எல்லாமே அரசாங்கத்தோட அலட்சியத்தால் வேஸ்ட்டாக போச்சு. இது வந்து இவங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இவங்க பயிர் போடுறாங்கப்பா, இந்த டைமில் இவங்களுக்கு வந்து இந்த நெல் கொள்முதல் நடந்துரும்பா, இந்த சமயத்தில் நம்ம எடுத்ததுக்கு ப்ராப்பராக அந்த ஸ்டோரேஜ், அதை கிடங்குன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக, அந்த ஸ்டோரேஜ் பிளேஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம தான்ப்பா பண்ணணும் அப்படின்னு இவங்க அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ மூட்டைகள் நெல் வேஸ்ட்டாக போயிருக்காது. கூச்சமே இல்லாமல் அமைச்சர் சொல்றாரு பாருங்க, லைட்டாக முளைச்சிருச்சு அப்படின்னு. இதை எப்படி லைட்டாக எடுத்துகிட்டு போக முடியும்?
இப்போ முளைக்க இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். ஒரு வாரமா சாப்பாடு கூட இல்லாம கிடக்கும் சார். இந்த வாய போன வேதனை இல்ல.
இப்போ இந்த விவசாயிகள் இந்த அளவுக்கு கதறாங்களே, இதுக்கெல்லாம் அரசாங்கம் பதில் சொல்லணுமா இல்லையா? ஆனால் அதுக்கு மாறா என்ன பண்ணுறாங்கனாக்கா ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க. அதை அப்படி வை, இதை தூக்கி இப்படி வை, இந்த மூட்டை இப்படி தூக்கி போடு, இந்த மூட்டை அப்படி போடுன்னு ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க அசிங்கமாக. இறுதியாக என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்லட்டுமா? இந்த பயிர் முளைச்ச இந்த நெல்லெல்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா வேஸ்ட்டாக போச்சு, இதுக்காக நாங்கள் பேங்க்ல இவ்வளோ கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடனெல்லாம் ரத்து பண்ணிடுறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் உழைப்பை நாங்கள் வீணாக்க மாட்டோம், அந்த கடனை நாங்கள் ரத்து பண்ணிடுறோம். யார் இவங்க பேக்கெட்லேருந்து நம்ம காசு எடுத்து கொடுத்த மாதிரி அதை ரத்து பண்ணுவாங்க. மக்கள் வரி பணம் இத்தனைக்கும் அது எல்லாமே இவ்வளோ ஈஸியாக ஒரு ஸ்டோரேஜ் பிளேஸ் இல்லாமல் ஒரு மழை வரும், இந்த மழை வந்தால் என்ன நடக்கும், இதை பற்றி எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் இல்லாமல் 4.5 வருஷம் ஆட்சியை நடத்திட்டு இந்த டைம்ல என்ன பண்ணுவாங்கனாக்கா லோனை ரத்து பண்ணுவாங்க. யார் எங்கள் வரி பணத்துல இவங்க ரத்து பண்ணுவாங்களாமா. அவ்வளோ ஈஸியாக இருக்கு இவங்களுக்கு. எது எதுக்கெல்லாம் நம்ம வரி பணத்தை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்களேன். செந்தில் பாலாஜியை ப்ரமோட் பண்ணுறதுக்கு நம்ம வரி பணத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
கட்டுப்பாடற்ற கூட்டம் அப்படின்னு யார் பேசுறா? செந்தில் பாலாஜி பேசுறாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
செந்தில் பாலாஜி பேசுறாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு.
அந்த வீடியோவை ப்ரோமோட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இது போன்ற நிகழ்வு இனி நடைபெறக்கூடாது அப்படின்னு செந்தில் பாலாஜி பேசின அந்த வீடியோ. அதுக்கப்புறம் இதற்கெல்லாம் பதில் இருக்கா அப்படின்றத அதகேன் செந்தில் பாலாஜி பேசின அந்த வீடியோ. மக்களை காப்பாற்ற களத்தில் நிற்கும் இயக்கம் திமுக அப்படின்னு செந்தில் பாலாஜி பேசினது.
மீடியாக்களை விலைக்கு வாங்குறதுக்கு நம்ம வரி பணத்தை யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கேடுகட்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த விஜயை பார்க்கறதுக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பம் பார்க்க போகாமல் இருக்கிறதுக்கு 30 லட்சம் கொடுக்கறதாக இதுக்கெல்லாம் நம்ம வரி பணத்தை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பாதுகாப்பு இல்லைங்க சார். அதிக ஃபோர்ஸ் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். கூட்டம் அதிகமாக கூடுறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். கொடுக்காம விட்டுட்டாங்க.
ஏன்னா எல்லாருமே குற்றச்சாட்டு வந்து அவர் மேல வைக்கிறாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார். அவர் என்ன பண்ணுவார், இவங்க கூட்டம் கூடுனதுக்கு கூட்ட நெரிசலுக்கு போய் தான் இறந்தாரு. எங்களுக்கு வந்து நேரடியாக ஆறுதல் தெரிவிச்சா போதும், நாங்கள் வந்து எங்கேயும் வரலன்னு சொல்லிட்டோம். ஆனா மாத்தி அதுக்கு வந்து அவங்கள கூப்பிட்டு போயிருக்காங்க. கொடுத்த பணத்தை வந்து நான் திரும்ப அவங்களுக்கு ஆர்டிஜிஎஸ் பண்ணிட்டேங்க சார். பேங்க்ல போய் இன்னைக்கு மத்தியானமே நான் பண்ணிட்டேன். இந்த மாதிரி அவங்க எங்களை தவறா பயன்படுத்தி என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதுனால நான் பணத்தை திரும்பி கொடுத்துட்டேன். அதே மாதிரி எங்களை வந்து நேரடியாக வந்து ஆறுதல் செலுத்தி பணமும் எல்லாரும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. கவர்மெண்ட்ல இருந்து கலெக்டர்.
இவங்க ஆட்சியில் விவசாயிகள் தான் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா இந்த டாக்ஸ் கட்டுற பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? இல்லை ஒரு தரமான ஒரு சாலை இல்லை, நாங்கள் டாக்ஸ் கட்டுறோம், ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு பொதுமக்கள் பேசக்கூடிய நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இதுக்கெல்லாம் அந்த ஊப்பிக்கள் பதில் சொல்லுவாங்களா? முட்டு கொடுப்பாங்க, நல்லா முரட்டு முட்டு கொடுப்பாங்க. சரி, விவசாயிகளும் நல்லா இல்லை, இந்த டாக்ஸ் கட்டுற பொதுமக்களும் நல்லா இல்லை, அட்லீஸ்ட் இந்த மழை வெள்ளத்தில் இறங்கி இந்த காவா சேறு இதெல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற இந்த தூய்மை பணியாளர் நல்லா இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்களும் நல்லா இல்லை. சரி, இப்போ யாருமே நல்லா இல்லை இந்த ஆட்சியில் அப்படின்னாக்கா அப்போ இது யாருக்கான ஆட்சி? சிம்பிளாக தெரியுது இல்லையா, கார்பரேட் முதலாளிகளுக்கான ஆட்சி இது. இல்லைன்னா நீங்களே பாருங்களேன், விவசாயிகள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை போய் நேரில் பார்க்காத முதலமைச்சர் பைசன் படத்தை மட்டும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காப்ல.
சுத்தமா தூக்கமே இல்லாம கிடக்க சார். நாங்க மருந்து கொடுத்துட்டு சாக வேண்டியதான் சார். கடவுள் கொஞ்சம் கூட இறக்கமே இல்லை சார். ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாம சார் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணணும் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கணும் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணு இல்லாம இருக்கு சார்.
அதே மாதிரி தான் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் கூட அவங்களோட கோரிக்கைகள் என்ன, இதை நான் செஞ்சு தரேன், இதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு நேரம் இல்லாதவர் கூலி படம் பார்த்துட்டு இருந்தாப்ல. இதுல வேடிக்கையான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, முதலமைச்சர் எதுக்குமே ஸ்பாட்டுக்கு போல, அந்த பயிர் முளைச்ச நெல்லெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து இவரோட ஆஃபீஸில் உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காரு. பெருசா இவர் வந்து ஆய்வு பண்ணி இதுக்கப்புறம் இது நடக்காம தடுத்துருவார் இவர்.
இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இப்போ இந்த முளைச்ச நெல்லெல்லாம் இருக்கு இல்லையா, இதை உட்காந்து இவர் ஆஃபீஸில் ஆய்வு பண்ணார், நேராக போய் கூட இவர் பார்க்கல. அதே மாதிரி இந்த கவின்குமார் இறந்து போன அந்த குடும்பத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஆஃபீஸ் தான் வந்து பார்த்தாரு, இவர் நேராக போய் பார்க்கல. இப்போ இதெல்லாம் எவனும் கேட்காம விஜய் மட்டும் ஏன் கரூருக்கு நேராக போகலன்னு மட்டும் கேட்பாங்க. அதாவது ஆட்சியில் இருக்க இப்போ இந்த திமுக நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதுக்குமே இவர் நேராக போகாம எல்லாத்தையும் இவர் ஆஃபீஸ்க்கு வர வச்சு இவர் இங்கே வந்து ஆய்வு பண்றதா இருக்கட்டும், கவின்குமார் மரணத்தை நேரடியாக இங்கே உட்காந்து பார்க்கறதா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாத்தையும் இவர் இங்கே பாட்டு வரான். ஆனால் விஜய் அவர்கள் மட்டும் ஏன் நேராக போகலன்னு ஒரு கேள்வி வேற கேட்பாங்க. இதுக்கு எப்படின்னா, அதாவது இவங்களே குண்டம் வைப்பாங்களா இவங்களே எடுப்பாங்களா அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு. இவங்களே மண்டபக்காரங்களை இன்டெரக்டா போய் மிரட்டுவாங்க, இவங்களே ஏன் போய் விஜய் பார்க்கலன்னு கேட்பாங்க. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே இந்த பெட்டி வாங்குற சீமான் மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் திமுக முரட்டு முட்டு கொடுப்பாங்க. இதுல வேதனையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதாவது தமிழ்நாட்டில் இந்த பயிர்கள்லாம் நாசமா போயிடுச்சுன்னு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. ஓகே, சென்ட்ரல் டீம் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கான், இந்த சாம்பிள்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போறாங்களா, இந்த முளைச்ச நெல்லெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அவங்க போறாங்களாம். உடனே இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இந்த பொக்கவாய் தாய் கேள்வி எல்லாம் வந்து உடனே கொந்தளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னது இவங்க எதுக்கு இங்கே வராங்க, எதுக்குமே போகாதவங்க எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு ஒரு கேள்வி மட்டும் கேட்பாங்க. நான் என்ன கேட்குறேன், விவசாயிகள் நல்லா இருந்தா இந்த மாதிரி நெல் முளைக்காம இருந்தா அவங்க வந்திருப்பாங்களா? இதை உங்களுக்கு பார்க்க துப்பில்லாம தானே அவங்க இங்கே வராங்க. இதே தான் கரூர் விவகாரத்திலையும் கேட்டாங்க, பாதுகாப்பு குறைபாடு, நீங்க ஏன் பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு கேட்டால் அதுக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டான். ஏன் என்டிஏ டீம் இதுக்கு வருது, எதுக்கும் போகாதவங்க எதுக்கு இதுக்கு வருது? முதல்ல எதுக்கு வருதுன்றது நீங்க தான் பதில் சொல்லணும். முதல்ல நீங்க ஆட்சி சரியில்லாதால தான் எல்லாத்துக்கும் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. இல்ல நியாயமா இல்லையா? இவங்க ஒழுங்கா ஆட்சி கொடுத்துருந்தாங்கனாக்கா, இவங்க ஆட்சியில எல்லா மக்களும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா ஏன் என்டிஏ டீம் வரப்போகுது? ஃபர்ஸ்ட் நம்ம முதலமைச்சர் எப்போ இந்த சினிமா படத்தெல்லாம் பார்த்து அதுக்கு ரிவ்யூ சொல்லாம இருக்காரோ அப்பதான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் குமுத ஹாப்பி என்னாச்சு மாதிரி இருப்பாங்க. அப்பதான் இந்த என்டிஏ டீமுக்கும் வேலை இல்லாம இருக்கும். இவர் போய் பைசன் படத்தை பார்ப்பாராம், கூலி படத்தை பார்ப்பாராம், ஆனா ஏன் என்டிஏ டீம் உள்ள வந்துச்சுன்னு மட்டும் கேள்வி மட்டும் கேட்பாங்களாமா. இன்னும் 6 மாசம் தான் இந்த திமுகவுக்கு முடிவு காலம் வருது, மக்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னு தான். ஏன்னா வந்து இதுக்கப்புறமும் வந்து மக்கள் திமுகவை நம்பிட்டு அவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க அப்படின்னாக்கா குழியில ஊந்து சாவத்தான் செய்யணும். இதுக்கப்புறம் தவெக தேர்தல் பரப்புரையை மறுபடியும் ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து ஜாக்கிரதையாக நிறைய விஷயங்களை அவங்க பிளான் பண்ணி தான் பண்ணுவாங்க. இனிமேல் நிறைய அப்டேட் வந்து தவெக சார்ந்து அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக திமுகவும் சரி மற்ற உதிரி கட்சிகளும் சரி கலக்கத்தில் இருப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.